Hi friends, welcome back to my channel. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா என்ன பிராண்டு ஷாம்பு யூஸ் பண்ணுறான்றதை கேட்டுட்ருக்கீங்க. அதை இப்போதைக்கு என்னால் மென்ஷன் பண்ண முடியாது. நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக அவள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறான்றதை மென்ஷன் பண்ணுறேன். ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஷாம்புனால் வந்து முடி வளருமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஷாம்பு பொறுத்த வரைக்கும் க்ளீனிங் பர்பஸ் மட்டும்தான். ஒரு முடி உங்களுக்கு வந்து லென்த்தாகவும் அடர்த்தியாகவும் இருக்கணும்னா நீங்கள் எடுக்கிற ஃபுட்டை பொறுத்து தான் இருக்குது. போடுற பேக்கு, ஆயிலு இதெல்லாம் பொறுத்து தான் வந்து இருக்குது முடி வளர்கிறது. ஸோ ஷாம்பு வந்து மைண்ட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் எடுக்கிற ஃபுட்டை வந்து ஹெல்த்தியாக எடுக்கணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு பயிர் தான். நாட்டு பச்சை பயிர் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம காலையில் குடிக்க போகிறோம், இல்லை இன்றைக்கி டேக்குள்ளார யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இது மொதல் நாளே வந்து இந்த பச்சை பயிர் காலையில் மார்னிங் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு தண்ணியில் ஊற போட்டு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு வடிகட்டி இருக்கு இல்லையா, நம்ம வடைலாம் பொரித்து இந்த வடிகட்டி போட்டு வைப்போம்ல எண்ணெய் இது பண்ணுறதுக்கு, அந்த வடிகட்டியில் இதை போட்டு மூடி வச்சுருங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா வந்து மொளை விட்டு வந்துடும். அப்படி தான் நானும் பண்ணேன். அதை காட்ட அந்த கிளிப்பை எடுக்க மறந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு நான் அதையும் நான் போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இப்போ நாட்டு பயிர் யூஸ் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்திருக்கு. உங்களுக்கு நார்மல் என்ன பயிர் கிடைக்குதோ அந்த பயிரை நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ லைட்டாக வந்திருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம், பயப்படவும் தேவையில்லை. அதுவும் ஈக்குவலாக தான் நமக்கு கிடைக்கும். அடுத்தது தேவைப்படுற பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் தான், அதாவது கோகனட்டு. இதை நான் வந்து தேங்காய் வந்து கீனி கீனி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து திருவி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் 3 பேருக்கு பண்ணுறதுனால ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு கசக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நான் பசங்களுக்கு கொடுக்குறதுனால வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கேன். கருப்பட்டி கூட யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து சுகர் மட்டும், ஒயிட் சுகர் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க, அது வந்து நமக்கு வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் பசங்களுக்கு கொடுக்கறதுனால ஸ்வீட்டாக செய்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் உப்பு மட்டும் போட்டு கூட இதை பண்ணலாம். இந்த ட்ரிங்க்கை ஃபஸ்ட் டைம் குடிக்கும்போது மட்டும் ஒரு மாதிரி லைட்டாக கசக்கும், அதுக்கப்புறம் பழகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது தெரியாது. இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் என்னென்ன ஃபஸ்ட்டு போடுறேன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நான் தேங்காய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா கீனி எடுத்ததுனால ஒரு பல்ஸ் விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸு தான். ஸ்ப்ரவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இப்போ நான் 3 பேருக்கு பண்ணிகிட்ருக்கனால கொஞ்சம் நான் அதிகமாக தான் அரைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து உங்களுக்கு அதிகமாக அந்த கசப்பு டேஸ்ட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு புடி கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோ சாப்பிட முடியாதுன்னா ஸ்டார்டிங் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. பசங்களுக்கு பண்ணுறதுனால ஸ்வீட்டாக பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்காதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறும் உப்பு மட்டும் போட்டு கூட இதை பண்ணிக்கலாம் இந்த ட்ரிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை உப்பு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வடிச்சிக்கலாம் நம்ம. அந்த பால் மட்டும்தான் நமக்கு தேவை. அந்த பல்ப்பை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இட்லிக்கோ தோசைக்கோ அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பசங்களுக்கே திருப்பி கொடுத்துடலாம். அது வந்து நமக்கு வந்து கப்பி கிடையாது. அதுலேயும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பால் இருக்கும். அது வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது அவ்வளவும் ப்ரோட்டீன் வேறு. நான் என் பசங்களுக்கு எப்படி கொடுக்க ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பம் இடியாப்பத்துக்குலாம் நம்ம தேங்காய் பால் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பால் எடுத்து நான் அவங்களுக்கு கொடுத்து பழகிட்டேன். அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி கிளாஸில் ஊற்றி குடிக்கிறதுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மார்னிங் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ப்ரன்ச் டைமில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இதை நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ முடி நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக அடர்த்தியாக வளரும். முடி hair ஃபாலும் கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.